இந்த துளசி வீட்டில் வச்சா என்ன செய்யும்? பகவான் உங்க வீட்டில் இருந்தால் குறைஞ்சது ஒரு நூறு அடிக்கு நூறு மீட்டருக்கு என்ன செய்யும்? எந்த விதமான தீய சக்திகள் வராமல் பாதுகாக்கும். அந்த துளசி வீட்டில் வச்சு காஞ்சிச்சுன்னா தீய சக்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். துளசி வளர வளர அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம், வீடு இடங்கள் வாங்குவாங்க. வாஸ்து குறைபாடு அனைத்தும் தீந்துரும். அந்த துளசி மாலையை நாம் அணிந்து கொண்டால் வைகுண்டவாசியாக மாறுவான். பகவானிடமே ஐக்கியமாக பூரணமாக நமக்கு கிடைத்துவிடும். துளசி மாலை கழுத்தில் இருந்தால் எப்பொழுதுமே அந்த ஸ்ரீராம் ஜெயம் நாராயண நாம அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அப்படி ஜபமாலை உருட்ட உருட்ட நமக்கு சிந்தனை நல்ல ஏகாந்தமாகும். அந்த வேர்களை நாம் பொடி பண்ணி சாப்பிட்டால் வெந்து தம்மனமாகும். எந்த விதமான உயிரணுக்கள் இதாகாது. அது விதையை சாப்பிட்டோம் நல்ல ஞானம், நல்ல புகழ், நல்ல கீர்த்தி, ஐஸ்வர்யம் பெறும். உடம்பை தூய்மைப்படுத்தும், உடம்பை ஆயுளை கூட்டக்கூடிய செய்யும். உடல் உள்நோய்கள் எதுவும் வராமல், அகநோய்கள் எதுவும் வராமல் பாதுகாக்கும்.